பதினான்காம் சங்கீதத்தில் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். தாவீது சொல்றாரு, ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. பிரியமானவர்களே, சில சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க, கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்றவங்க இருக்கிறாங்க. சில பேர் அதெல்லாம் வந்து இந்த இயற்கை தான் எல்லாவற்றையும் உருவாக்கினதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த வேத புத்தகம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும். ஆ அப்போ இந்த கிரியேஷன் நடக்கணும்னா கிரியேட்டர் ஒருத்தர் வேணும். யாராவது ஒருத்தர் ஒரு பொருளை உருவாக்கணும்னு சொன்னால், இப்போ இந்த கீபோர்டு இருக்குது, தானா வந்துடுச்சா? யாராவது என்ன செஞ்சுருப்பாங்க, உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த செல்ஃபோன் இருக்குது, தானா வந்துடுச்சா? யாராவது என்ன செய்றாங்க, நிறைய பேர் அசம்பிள் பண்ணுறாங்க, நமக்கு செல்ஃபோனாக கிடைக்குது. அப்போ இந்த உலகத்தில் சில நேரத்தில் நமக்கு போராட்டங்கள், துன்பங்கள் வரும்பொழுது தேவன் இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் கூட இன்னைக்கு விலகி போகிற ஒரு நாட்கள் இருக்கிறது. அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார், நன்மை செய்வனும். ஏன்னா வேதத்தின்படி சொல்லும் போது நம்மளால் நடக்க முடியாது. இல்லையா சொல்லுவோமா? வேதத்தில் சில காரியம் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா காரியத்திற்கும் எல்லாரும் கீழ்ப்படிய முடியாது. அப்படி கீழ்ப்படிஞ்சிட்டு நம்ம பாக்கியவான்களாக இருக்கிறோம். இல்லையா சொல்லுவோமா? நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டா நம்ம பாக்கியம் நம்மளை போல இல்லை. ஏன்னா ஒன்றா சங்கீதத்தை நீங்கள் வாசிக்க சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுற எப்படிலாம் இருக்கிறான், துன்மார்க்குடைய ஆலோசனைப்படி நடவாமல், இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில துன்மார்க்கரும் அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறார்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப என்ன எனக்கு அன்பானவர்களே, நான் அடிக்கடி யோசிப்பேன் இந்த வேத புத்தகத்தை பார்க்கும் போதெல்லாம். நேற்று கூட உட்காந்து நான் அந்த சில நிருபங்களை படித்து கொண்டிருந்தேன். சர்ச்சில் உட்காந்துட்டு நிருபங்களை படிக்கும்போது நம்ம சில நேரத்தில் என்ன பண்ணுறோம்னா, வெறும் ஜெபம் பண்ண நமக்கு போதும், வேத வசனம் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் இந்த வேதத்தில் தான் ஆண்டவர் என்ன செய்யற, இந்த வார்த்தையில தான் ஆண்டவர் மறைந்திருக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இந்த வார்த்தை என்ன, இந்த பைபிள் இருக்கிற வார்த்தை, இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறார்? வார்த்தையா இருக்கிறார். ஆதியிலே அந்த வார் அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்த வார்த்தை. ஆமா, உனக்கு நல்ல வழியை காண்பிக்கிறேன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றார், நானே வழியும் நித்திய ஜீவன் வேணும்னா இதை படிக்கலாம். அப்போ நித்திய ஜீவன் ஆண்டவர் சொல்ற நித்திய ஜீவன் அவனுக்கு வாக்களிப்பேன்னு சொல்றாரு. நானே வழியும் சத்தியமும். இது பைபிள்ல ஒரு சொல்லுவாங்க, சத்தியம்னு சொல்லுவாங்க. அதே சத்தியமா இயேசு இருக்கிறார். அப்ப எல்லா சூழ்நிலையிலும் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடர்ல சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த உலகத்துல எவ்வளவோ கருத்துகள் சொன்னாலும் கூட, நான் கூட சில நேரத்துல ஆரம்ப நாட்கள்ல கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் தானா உருவாயிட்டோம். இந்த ஒரு செல் உயிரி அமீபா தெரியுமா? அமீபா மூலமா ஒரு செல் உயிரி, அந்த உயிரி மூலம் தான் எல்லாம் அந்த உலகமே உண்டாச்சுன்னு சொல்லி சில ஆராய்ச்சியர் சொன்னாங்க. ஆனா அதே நேரத்துல ஒத்துக்கொண்டார்கள், இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இதை ஒரு ஒரு உருவாக்க முடியும் என்று சொன்னால் தான் இந்த உலகத்துல வாழ முடியும். அப்ப நம்ம உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்றாரு, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை. ஆமா, சில பேர் சொல்றவங்க சொல்லு போறாங்க, ஆனா தேவனை யாரெல்லாம் தேடுறாங்கன்னு சொல்லி கர்த்தர் பரலோகத்தில் நம்மளை பார்க்கிறவரா இருக்கிறாராம். அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க, நம்மளுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் என்ன செய்யறாரு? பார்க்கிறவரா இருக்கிறார். சில நேரத்துல ஜெபம் பண்ண சொன்னா சபையில ஆராதனைக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்? நிறைய குறிப்புகளுக்காக ஜெபம் பண்றோம். ஆனா வசனம் சொல்லுது, ஒரு மூன்று நான்கு விதமான ஜெபம் இருக்குது. ஒருமனப்பட்டு கூடி ஜெபிக்கும் போது என்ன ஆகும்? இடம் அசையும். ஒருமனப்பட்டு கூடி துதிக்கும் போது கர்த்தர் விடுதலை கொடுப்பார் ஒரு பக்கம். ஆனா மத்தேயு சுவிசேஷத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, உன் அறை கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. வாசிங்க அந்த வசனத்தை, ஆறாம் அதிகாரமா? தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வேகமா வாசிங்க.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
ஆ, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
ஆ, அது இல்லம்மா, ஒண்ணு கீழே அறை கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
அப்பொழுது நீயோ தர்மம் செய்யும் நீயோ ஜெபம் பண்ணும்போது
ஆ, நீயோ அப்படி சொல்லுங்க, தர்மம் செய்யும் போது தேவையில்லாதெல்லாம் படிச்சு கிடக்குங்க. நீங்க இந்த
பிரவேசி உன் உன்னுடைய கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு.
கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார்.
நம்முடைய ஜெபம் தனிப்பட்ட ஜெபம். நம்மள சில நேரத்துல ரொம்ப போராட்டமா இருந்தா தனியா வந்து சர்ச்சில் என்ன செய்வோம், உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். டிஸ்டர்ப் இருக்காது, யாரும் தெரியாது, நம்ம எங்க இருக்குன்னு தெரியாது. உட்காந்துட்டு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஒரு சிலர் இப்படி பண்றீங்க, அது ரொம்ப சந்தோஷம். டெய்லி வந்து காலையில சபைக்குள்ள வந்து உட்காந்து தனியா ஜெபம் பண்ணிட்டு போற உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவது, இப்ப நம்ம பண்ற ஜெபம் இது வேற ஜெபம். மூணாவது, நம்ம துதிக்கும் போது விடுதலைக்காக ஜெபம். இப்படி பல ஜெபம் இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை, ஆமா, ஒரு நாள் பார்க்கிறாராம். நம்ம எப்படியெல்லாம் கர்த்தரை தேடுறோம். கர்த்தரை தேடின நாட்கள் எல்லாம் அவன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். எப்போதெல்லாம் கர்த்தரை தேடுறோமோ அப்போதெல்லாம் தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரம் இல்ல, ஐந்தாம் வசனத்தை வாசிங்க, நாலு ஐந்து வாசிங்க.
அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ?
அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ?
அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதில்லை.
அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே. ஆமா, தெய்வ பயம் இல்லாதவன், தேவனுக்கு தேவனுக்கு பயப்படாதவன் எல்லா காரியத்தையும் தைரியமா செய்வான். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ரகசியமான பாவமா இருந்தாலும் துணிகரமான பாவமா இருந்தாலும் ஆண்டவர் உணர்த்தினாலும் சில நேரங்களில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய கே கா-, காரியத்தை கேட்காம, காதுல கேட்காம சில நேரம் பிசாசு, அஹ், காதுல சில காரியங்களை பேசுவான்.
அல்லேலூயா.
அஹ், ஆரம்ப நாட்கள்ல நல்லா கவனிங்க, நான் பிரசங்கம் பண்ணும்போது நான் சில காரியங்களை சொல்றேன். ஆண்டவர் நமக்கு எதற்காக நம்ம இந்த உலகத்தில் நம்ம அழைச்சிக்கிறார் சொன்னா, எதற்காக அழைத்திருக்கிறார் இந்த உலகத்தை? ரெண்டு காரியத்தை நான் நினைச்சேன் இந்த மனசுல, ரெண்டு காரியத்தை எஸ்தர் வெளிப்பட்டுச்சு. இது யா-, யாராவது என்ன செய்யணும் சொல்லணும் ஆண்டவரேன்னு சொல்லி நினைச்சேன். ஜபத்திலையோ இல்லை பாட்டு பாடும்போதோ எனக்கு வரணும்னு சொல்லி நான் நினைச்சேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதே மாதிரி அந்த ரெண்டு காரியமும் வந்துச்சு. ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவர் சொல்றாரு, அக்கிரமக்காரர் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ? தேவனுக்கு பயந்தவர்களை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேகமாய் அநேக நேரங்களிலே அநேகர் பலவிதமாய் எழுப்பி துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவருடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். அவர் சொல்றான், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் இருக்கிறார். வசனம் சொல்லுது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமா இருக்கிறார். அப்ப நம்ம எப்பொழுதெல்லாம் நெருக்கப்படுகிறோமோ கர்த்தர் நமக்கு தஞ்சமா இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? ரைட்டு. ஏழாம் வசனத்தை வாசிங்க.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக வருவதாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. ஆமென். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக.
வருவதாக.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்.
மகிழ்ச்சியும் உண்டாகும்.
ஒருவேளை மற்றவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி பண்ணாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்ன ஜெபம் பண்ணி என்ன நீ கண்ட, என்ன கர்த்தர் உனக்கு அற்புதம் செஞ்சாரு. நம்ம பிசாசு பேச்சை கேட்டோம்னா நம்ம எப்போ அழிந்து போயிட்டு இருப்போம். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி பயங்கரமான போராட்டத்தில் இருந்தேன். பயங்கரமான போராட்டம். அப்போ நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். பிசாசு என்கிட்ட பேசுகிறான். பாஸ்டர், பிசாசெல்லாம் பேசுவானா? உள்ள சொல்லுது, நீ போய் என்ன செஞ்ச, தற்கொலை செய்து கொள், அப்போ எல்லாரும் ஃபினிஷ் ஆகிடும் சொல்லி பிசாசு சொல்கிறான். நான் கொஞ்ச நேரம் அப்படியே மனசுக்குள்ள போராட்டம் பயங்கரமாக வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு எழுந்த எழுந்த உடனே ஆவியானவர் சொல்கிறாரு, நீ பல ஐடியா கொடுக்குறான், நேராக போ, கட்டில் இருக்குது, கட்டில் மேலே உனக்கு பெஞ்சு இருக்குது, பெஞ்சை போட்டுக்கோ, ஏறி நில்லு, கயிறு கயிறு புடவை இருக்குது போட்டுக்கோ போட்டுக்கோ. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பிசாசு. இந்த பார்வைக்கு அருமையும் புசிப்பதற்கு இன் அப்படிதான் சொல்லுவான் பிசாசு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, நானும் சில பாதைகளை கடந்து வந்ததுனால தான் தைரியமாக சொல்கிறேன். இன்றைக்கும் தேவனை போல, இயேசுவை போல ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. அப்போதான் நான் எழுந்தபோது ஆவியானவர் சொன்னார், நான் சொல்றது நீ செய்வியா, பிசாசு சொல்றது செய்வியா? நான் சொல்றது செஞ்சினா உனக்கு என்ன செய்வேன், எத்தனையோ காரியங்கள் உனக்காக நான் வைத்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அதை கடிந்து கொள்ளாரு. கடிந்து கொண்டு அப்படியே படுத்தேன். அன்றைக்கே பிசாசு என்னை விட்டு போயிட்டான். அல்லேலூயா சொல்லுவோமா? அதுக்கப்புறம் ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நடத்தினார். எதுக்கு சொல்ல வரேன்னா, சில நேரங்களில் இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது, தேவனுக்கு பயப்படுகிற ஜனங்கள் தேவனை தேடும் பொழுது தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப வெறும் ஜெபம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் வேத வசனத்தை நீ அதிகமா தியானிங்க, அதிகமா படிங்க. கர்த்தர் அதன் மூலமா பேசி உங்க மைண்டை தெளிவாய் மாற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நேற்றைக்கு படிச்சுட்டேன், ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு தெசலோனிக்கேயர் படிச்சுட்டே இருந்தேன். எவ்வளோ விஷயம் அதில் இருக்குது தெரியுங்களா? ஆண்டவர் சொல்றார், ஒரு காரியத்தை சொல்லும் போது இவ்வளோ காரியங்களை கர்த்தருக்குள்ள அடக்கி வைத்திருக்கிறார். நம்ம அதெல்லாம் படிக்கிறதே கிடையாது. வந்து கிடையாது. சர்ச்சுக்கு வரோம், ரெண்டு பாட்டு பாடுறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், சத்தியத்தை கேட்குறோம், அதோடு போயிடுறோம். நல்லா கவனிக்கிற கண்மான தேவ பிள்ளைய, ஜெபித்து வேதத்தை வாசித்து அதன்படி நடக்க பிரயாசப்படும் பொழுதுதான் ரெண்டு வழி இருக்குல்ல, ஒன்று நல்லது, இன்னொன்று கெட்டது. ஆண்டவர் சொல்ற பாதையில் நம்ம போனோம்னு சொன்னா கர்த்தர் நித்திய ஜீவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இல்லாத பாதை ஒன்று இருக்குது, அது எங்க போவோம்? நித்திய நரகத்துக்கு போயிடும். ஆனால் இப்பவே சூஸ் பண்ணிப்போம், ஆண்டவர் இந்த பாதையில் நம்ம நடத்துவார். அப்ப தேவன் இல்லை என்று மதிக்கட்டவன் வாலிபத்தில் அப்படிதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. கடவுள் கடவுளாவது சும்மா அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தாங்க, நம்முடைய அறிவு தாங்க. இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் செய்கிற காரியத்தை பார்க்கும்போது அறிவு கெட்டாத காரியத்தெல்லாம் கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். எத்தனை அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செஞ்சுக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால கர்த்தருக்கு பயப்படுங்க, தேவனை தேடுங்க. தேவனை யாரெல்லாம் தேடினார்களோ அவருக்கெல்லாம் வேதத்தில் அற்புதத்தை கர்த்தர் செஞ்சார். அன்னாள் தேடினா அற்புதம் நடந்தது. சகேயு தேடினா அற்புதம் நடந்தது. தாவீது தேடினா அற்புதம் நடந்தது. மோசே தேடினா அற்புதம் நடந்தது. யோசேப்பை தேடினா அற்புதம் நடந்தது. யாரெல்லாம் கர்த்தரை தேடினார்களோ அவர்கள் காரியத்தை, தரிசனத்தை கர்த்தர் வாய்க்க செய்தவராக இருக்கிறார். அதனால கர்த்தரை தேடுவோம், உங்க பயமெல்லாம் போயிடும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் மகிமைப்படுவார் இயேசு நாமம். சாட்சிக்கு மேலே.